ஒருவன் உங்களை சபித்தால் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் உங்களை துன்பப்படுத்தினால் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைக்காக தீவுகள் காத்திருக்கிறது. ஆனால் விசுவாசிகள் இன்றைக்கு இந்த வார்த்தைக்காக காத்திருக்கிறார்களா? அவர்களால் அது முடியாத ஒன்றாய் இருக்கிறது. என்னை துன்பப்படுத்துகிறவர்கள், என்னை சபிக்கிறவர்கள் ஒருவேளை சபிக்கப்பட்டு போய்விட்டால் அதுதான் நமக்கு உச்சி குளிர்ந்து அப்படியே மனது சமாதானமா இருக்கிறது. நான் சாட்சி சொல்லுவதற்கு ஏதுவா இருக்கு. இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது பத்து பேர் வந்து என்னை அடித்து விட்டார்கள். அடுத்த வாரம் அதிலே ஒருவர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டார். பாத்தீங்களா? ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். ஆண்டவருக்கு எதிர்த்து யாராவது நின்னா அவ்வளவுதான், ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அப்படியா? இயேசு கிறிஸ்து அப்படி செய்வாரா? தேவனே ஒருவேளை அப்படி செய்தால் கூட நீங்கள் நானும் என்ன நினைக்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் தெரியுங்களா? அப்படி அல்ல என்று நீங்கள் நினைக்க வேண்டும். எங்கள் தேவன் அப்படி செய்பவர் அல்ல. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை வரப்போகுதுன்னா நீங்க அவருக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களை அடித்தார்கள், அந்த பாவத்தை அவர்கள் மீது சுமத்தாதிரும். தேவன் போய் எப்படி சாட்சி சொல்ல முடியும்? என்னைய கல்லெறிந்து கொல்ல வந்தாங்க, அவ்வளவுதான். ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன், எல்லாரையும் கொன்னு போட்டு விட்டார். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்படியா? இயேசு கிறிஸ்து நடந்து போகும் பொழுது சமாரியா தேசத்துல அவர்கள் வழிவிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது. அடுத்த நிமிஷம் பேதுரு சொல்லுகிறார், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி இவங்களை எல்லாம் கொன்று விடலாமா? எவ்வளவு ஒரு துணிகரமான வார்த்தை. அங்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இவர்களை வழி விடலை, இவங்க அந்த பக்கம் விடலை, ஆகவே இவங்களை கொன்றலாமா அப்படின்னு கேட்கிறார் பேதுரு. ஆனா அதே பேதுரு பின்னாடி தலைகீழாய் மாறுகிறார். இயேசு கிறிஸ்து அவர் பாடுகளை அனுபவித்து அதை அடிச்சுவடாய் வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆகையால் நீங்கள் தீமை செய்து பாட அனுபவிக்கிறதிலும் நன்மை செய்து பாட அனுபவிப்பதே மேன்மையா இருக்கும்னு எழுதுகிறார். ஆனால் இதற்கு முன்னாடி இப்படி இருக்கிறார். வாழ்க்கைய கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று பிரிக்க முடியும். கிறிஸ்துவோடு இருந்தார், அப்பொழுது எரித்து கொன்று விடுவோம் என்று சொல்லுகிறார். இப்ப கிறிஸ்து பரமேறி போயிட்டாரு, கிறிஸ்து இப்ப உள்ள வந்துட்டார். பேதுருக்கு உள்ள கிறிஸ்து வந்த உடனே அவருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறுகிறது. யாரையாவது கொல்லலாமான்னு அவர் பார்க்கல. யாராவது கொன்னா கூட அவர்களுக்காக பரிந்து பேசுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது.